இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாதம் 84ல் சன்னிவாத தலை நோக்காடு. இந்த சன்னிவாத தலை நோக்காடு வந்துச்சுன்னா மனசு வந்து சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும், சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும், ரொம்ப வருத்தமாகவே இருக்கும். நெஞ்சு மேலே பெரிய பாறாங்கல்லை தூக்கி வச்ச மாதிரி அவங்களுக்கு உணர்வு இருக்கும். மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப பெருமூச்சு விடுவாங்க இழுத்து இழுத்து. அதிகமாக வாய் பேச விடாது இந்த நோய் வந்துச்சுன்னா. உடம்பு முழுக்க புழுக்கள் ஊறுவது போல் அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும். உடம்புல உணர்வு இல்லாதது போல் இருக்கும். தோலில் வந்து உணர்வு இல்லாதது போல் தோன்றும் அந்த நோய் வரும்போது. இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த நோய்க்கு பேர் வந்து சன்னிவாத தலைநோக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவலியும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நன்றி.